சகர் நேரத்தில் சிம்பிளான ரெசிபிஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் முட்டை சால்னா வைக்க போகிறோம். முட்டை சால்னா அப்படின்னாலே எல்லாருமே 4 அடி தள்ளி போவாங்க. சகர் நேரத்தில் நான்வெஜ் இல்லாமல் இறங்காது அப்படின்வாங்க. நான் இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு 4 முட்டை நான் எடுத்திருக்கேன், பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுங்க. நல்லா பாயில் பண்ணிட்டு இதை ஃபுல்லாக கட் பண்ணாமல் மேலே மட்டும் கிராஸாக ஒரு 4 கட்டு மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்.
இப்போ ஒரு கடாயில்
இல்லை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விடுங்க, வேறு எந்த எண்ணெயும் விட்டுறாதீங்க. இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், நம்ம எடுத்து வச்சிருக்க காயல் கறி மசாலா பவுடரில் 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், வதக்கிடுங்க. அதில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க, கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதை நம்ம அப்படியே தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இது போக என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி, காயல் கறி மசாலா பவுடர் இதில் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் காரம் தேவை, கம்மியாக வேணும் அப்படின்னா அதை நீங்கள் கம்மி பண்ணிங்க. கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் அளவுக்கும், சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன், காஞ்ச வத்தல் 4 எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ அரைக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு ஒரு 5-6 பல் எடுத்துங்க, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பச்சை மிளகா 1, பட்டை கிராம்பு ஏலக்காய் தலை 2. இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். இஞ்சி தோல் எடுத்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பச்சை மிளகாய் தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். இதோட நான் தக்காளியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக இருக்கட்டும், கொர கொரப்பாக இருக்க வேண்டாம். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல முட்டை, அந்த எண்ணெயிலேயே நம்ம தாளிச்சா போதும். சீரகம் காஞ்ச வத்தலும் இதில் போட்டிருக்கேன். ஸோ 2 காஞ்ச வத்தல், கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு சேர்த்துட்டு அதிலே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் 2லேருந்து 3, உங்களுக்கு ஆட்கள் நிறைய இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதுதான் நமக்கு கிரேவி கொடுக்கக்கூடியது. அதனால் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நான் ஆல்ரெடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துருந்தேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேருங்க, அதுதான் சுவை அதிகமாக இருக்கும். ஸோ இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி விழுதையும் இதோட சேர்த்து நல்ல பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேருந்து வதக்குங்க. மிக்சி ஜாரில் அலசின தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். இது நல்ல வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காயல் கறி மசாலா பவுடர் இதில் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா சஹர் நேரம்ன்றதுனால அதிக காரம் தேவையில்லை.
உப்பு தேவையான அளவுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரம் மசாலா நான் இதில் சேர்க்குறேன். நம்ம kayal Samayal பிரியாணி மசாலாவில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டாலே போதும், கரம் மசாலாவாக அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது எல்லாமே பச்சை வாசனை போகட்டும். நல்லா மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் கிரேவி பதம் வேணும் அப்படின்னா, கொஞ்சம் நல்லா ஆணம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் கூட நீங்கள் இதில் சேர்க்கலாம். நான் இதில் தேங்காய் பால் சேர்க்கல, நல்லா திக்காக இருக்கிறதுனால இப்படியே விட்டுருக்கேன் நான். ஸோ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கிற அந்த வதக்கி வச்சுருக்க முட்டையும் இதோட சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம அடுப்பில் வச்சா போதும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது மேலே கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட்டா போதும். சுவையான சால்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். சோறோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.